டீச்சர் அட்வான்ஸா போயிட்டே இருக்கணும். இங்க நிப்பாட்டாதே, போயிட்டே இருங்க. கொஞ்சம் லைட்டா முன்ன தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு. நல்ல மாடு எல்லா மாடும் போட்டியா இருந்தா கேடு குடிச்சிட்டு வாங்கிக்க. பின்னாடி இருந்தா வாங்கணும். ஈச்சர் போட்டுமே, ஈச்சரு ஈச்சரு ஈச்சர் பின்னாடி போட்டுமே, முன்னாடி போட்டுமே. ஈச்சரு ஈச்சரு.
அங்க நில்லுங்க, அங்க நில்லுங்க.
பைக்கு ஆளு போயிட ஒரு ஆள் வந்துடாதீங்க.
ரைட்ண்ணே.
சின்ன மாட்டை ரெண்டா பிரிச்சிருக்கோம், பூஞ்சட்டை ரெண்டா பிரிச்சிருக்கோம்.
அகலமுலடா மாடு வந்து யார் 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 கொடி காட்டுறன்னு பார்ப்போம். கொடியை கட்டுறாங்க நம்ம.
போடு போடு போடுவா போடுவா, போடு போடுமையா போடுமையா போடுமையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் தேவர் இளைஞரின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நல்லக்க நாச்சியம்மன் கோவில் மாசிக்கலனி உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக மஞ்சநாயக்கன் வட்டியா. வண்டிகள் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அப்ப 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 வந்துருவா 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 வந்துருவா, அவங்களுக்கு தெரியும்.
தள்ளியா போட்டேன்.
இப்ப நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தா அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. நாங்க வரது பூரா பந்தயத்துக்கு போற வேண்டி.
போய் கொஞ்சம் தள்ளி போட்டு, கொஞ்சம் தள்ளி போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டு, எல்லாரும் தள்ளி வாங்க.
மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு மஞ்சள் நாயக்கன் வட்டியா, எஸ் எஸ் சிவா சூரங்குடியா, முத்துத்திரி மூலக்கரையா, துரைச்செல்வி அரசர் அடியா. தலைவர் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுனா என்னையா ஓட்டு?
கொஞ்சம் தள்ளியா ஓடிங்க, போடுங்க.
எம்பி நளினி கச்சேரி தலைவர் பிபி பண்ணைசாவல் இவளை நினைவாக இமாத்து பூலா காலா. அப்படி நார்மா போ. அருவி பரளியா, செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா, சித்தர் சங்குச்சாமி சிங்கிலி பட்டியா, ஆண்டியா சித்திரங்குடி
ஓடிங்க ஓடிங்க.
விஸ்வா ரவிச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கல்லணையா. 9 வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. இங்க பாருங்க, 9 வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. 9 வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்திருக்கு. அண்ணன் சொல்றேன்னு கோச்சிக்கிறாரு. தங்க பிள்ளைகளா வாங்க, தங்க பிள்ளைகளா வாங்க வாங்க வாங்க. முதலாவதாக மஞ்சநாயக்கன்பட்டி வீரஜோதி. போடுபா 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 நல்ல வீரஜோதி மஞ்சநாயக்கன்பட்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இல்ல வணக்கம். முதலாவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கன்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அருவி பரணி. நான்காவது ஐந்தாவது நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
தள்ளி போட்டு போடு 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 கொஞ்சம் தள்ளி போட்டு.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பைக்கு பைக்கு கூட்டி கூட்டி கூட்டி
நே போட்டுமே.
வீடியோ வண்டி அட்வான்ஸ் வந்துருங்க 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 வந்துருங்க. தங்க பிள்ளைலாம் வந்துருங்க வந்துருங்க. சொல்றேன் கோச்சுராஜியே வந்துருங்க. முதலாவதா வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவர் நினைவாக குலசாமியின் துணை கொல்லங்குடியால் துணை. மூன்றாவதாக அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். நான்காவது ஐந்தாவது முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. கடுமையான போராட்டம். ஈஸ்வரு உள்ள போங்க. ஈஸ்வரு
வேண்டாம் வேண்டாம், அதான் விட வேண்டாங்கிறேன்.
ஈஸ்வர் போயிருங்க, ஈஸ்வர் போயிருங்க.
எல்லாமே ஒன்னோட தான் வருது. ம்
முதலாவதாக வீரஜோதி மஞ்ச நாயக்கன் பட்டி, மஞ்ச நாயக்கன் பட்டி முதலாவதாக. ஈஸ்வர் வாழ போனதுன்னு திருக்கிறவன். ஈஸ்வர் வந்து வா
தன்னால்
இல்ல ஈஸ்வர்
போட்டும் போட்டும். அந்த
நானாவே நம்ம போவாங்க. சோலாண்டி சோலாண்டி அப்படியே வைக்கிறேன். போட்டு போட்டு அப்படியே ஸ்லோ பண்ணாதீங்க, அப்படியே முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் குப்பைக்குளம் உதயபுரத்தில் குடிகொண்டிருக்கும் நல்லக்கநாச்சியம்மன் கோவில் மாசிக்கலை உற்சவ விழாவை முன்னிட்டு அரியமங்கலம் வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வீரஜோதி மஞ்ச நாயக்கன் பட்டி மஞ்ச நாயக்கன் பட்டி மஞ்ச நாயக்கன் பட்டி. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி சித்திரங்குடி. மூன்றாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். ஐந்தாவதாக துரைச்செல்வி அரசரடி.
கொஞ்சம் ஓட்டு, கொஞ்சம் ஓட்டு.
ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
சைஸ் கொஞ்சம் வந்துருச்சு.
சிஸ்டர் சங்குசாமி சிக்கிரி பட்டியா, எம்பி காசி நளினி கச்சேரி தளவாய்புரமா?
ஆ
கடுமையான போராட்டம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடுங்க.
போட்டு போட்டு போட்டு.
அடாடா ஆடாடா.
என்னப்பா பரளி சித்தார் தானே?
போட்டும் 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 போட்டும்.
போடுமே போடுமே போடுமே, எழுந்து போடுமே, பைக் போடுமே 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 போடுமே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கா கடுமையான போராட்டம். வண்டியில வண்டியில மறிக்க கூடாது, மறிச்சா அறிவிக்கும், மறிக்காத ரோடு கட்டா ரோடு அழைக்க கூடாது. ஆபத்து சேர்த்துருமா?
நடுவைங்க ஓடுங்க ஓடிங்க
இறங்கிட கூடாதா? மாடா மாடா மாடு. யாரும் மறிக்காத மறிக்காத மறிக்காத.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே. ஏ ஓடுங்க, மாடு பக்கத்தில் ரொம்ப.
போடுமே போடுமே போடுமே.
ஏ ஸ்லோ பண்ணாமல் ஒன்று போல ஓடிங்க.
ஓட்டாளிகள் கவனத்தில் வேகத்தடை.
ஆ ஆ ரைட்.
அடுத்தடுத்து 3 வேகத்தடை, 3 வேகத்தடை, 3 வேகத்தடைகள். ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து 3 வேகத்தடைகள். யாரும் போடு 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 போடுமே போடுமே. வேகத்தடை வேகத்தடை, செல்லச்சாமி வேகத்தடை, ராசு வேகத்தடை, பாண்டியனை வேகத்தடை. போடு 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 போடுமா, எழுது போடுமா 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 போடுமா. எழுது போயிரு எழுது போயிரு எழுது போயிரு எழுது போயிரு. ஈச்சர் போட்டு ஈச்சர் போட்டு ஈச்சர் போட்டு.
இதில் திருப்பிடுமா? ஈச்சர் ஓட கண்டீர், ஈச்சர் ஓட கண்டீர், ஈச்சர் ஓட கண்டீர்.
ஆ ரைட்ண்ணே, Right right.
போட்டு ஈச்சர் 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 ரைட் திருப்பியா? ஈச்சர் அந்த நிக்கு.
அண்ணே போதும் போதும் போதும்
நானாவே நானாவே ஈச்சர்
போதும் போட்டோம், தள்ளி போட்டோம்.
கொஞ்சம் லைட்டா அப்படி மாடு ஓட்டம் போது மட்டும் லைட்டா ஓடிக்கோங்கண்ணே. ஓட்டிட்டு அப்புறம் குறைச்சிக்கலாம், அவ்வளவுதான்.
ஆ
மாபெரும் தெரியுமா? பச்சை கொடி பச்சை கொடி இருந்தா வருஷம் கட்டிக்கணும். பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
அண்ணே அண்ணே கொடியில் திரும்பிடுங்க. ஆமாம், இல்லை முன்னே நிற்க வேண்டாம், கொடியில் திரும்புங்க. எல்லாத்தையும் காட்டுங்க. நீங்கள் அட்வான்ஸாக போய் திரும்பினா கூட நல்லது. ஆ திரும்ப போகிறேன்னு சொல்லிடுங்க. ஏ ஆ ஆ ஆ போங்க. ஏறுங்க ஏறுங்க, முன்னாடி போங்க. ஆ போதும். பார்த்தே போங்க. கோளாறான டீமாக இருக்கு. ஆறு அடி, ஆறு அடிங்க. இதில் போவோம். இருங்க இருங்க இருங்க, இதில் பின்னாடி எடுத்து போவோம். நீங்கள் முன்னாடி மட்டும் பார்த்துக்கோங்க. போங்க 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 போங்க.
ஆமா, இருக்கிற ஓடுப்பா.
இருங்க இருங்க, இடம் கிடைக்குமே போங்க. வளைவு வருதுல்ல.
முதலாவதாக முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குமார்புரம் செல்ல சாமி. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் மூலம் பாண்டி. மூன்றாவது நான்காவது பைக்கு பைக்கு பைக்கு. மூன்றாவது நான்காவது இடத்தை தேவர்.
ஆறு அடிங்க, ஆறு அடிங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மஞ்ச நாயக்கன் பட்டியா? யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. நான்கு வண்டிகள் தனியாக. அது வீடியோ நிப்பா.
4 வண்டி தான் வர்றீங்க.
கொஞ்சம் தள்ளி போடும், கொஞ்சம் தள்ளி போடும், தள்ளி போடும்.
ஒண்ணு கொஞ்சம் சிரமப்படாம மாட்டை அடைக்க ஓட்டிக்கணும். ஊர்கள் இருக்கு, கட்டம் கட்டமா ரோடு அகலம் இருக்கு, அதுல வச்சு ஒரு காமிச்சிக்கங்க. தேவையில்லாம ஒண்ணு பண்ணி அடைச்சிருந்தா அடுத்த மாடல் பரிசு இல்லைன்னு எழுதி இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஊர்களுக்குள்ள எந்த ஒரு ஆள் இருப்பாங்க, பார்த்து கொட்டுங்க. பரிசு வேண்டி யாரையும் அடிச்சு போட்டு கூடாது. மாடு கையில் ஓடுங்க. டீச்சர் போட்டு, டீச்சர் போட்டுங்க, போட்டுங்க, டீச்சர் போட்டுங்க. ஒண்ணு பொண்ணு அடைக்காம வாங்க. அழகா இருக்கிய 4 பேர் வந்துட்டு இருக்கீங்க. இடம் பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பார்த்துருந்தா ஏழை ஓட்டி அடைச்சு மாட்டை தள்ளி விட்டாதீங்க. ரோடு சைட்ல கல்லு இருக்கு, கல்லு பார்த்து ஓட்டிங்க.
ஆ சரிண்ணே.
2 ஏக்கர் இருக்கு, பெரிய ஏக்கர் தான். அழகா வர்ற என்னோட ஒண்ணு அடைக்காம வந்துக்கிட்டீங்க. ஆமா, என்னென்ன அடைக்காம வாங்க. அடைச்சா நீங்க போய் வைக்கிற டீச்சர் போட்ட, டீச்சர் போட்ட.
ஈச்சர் முன்ன போயிருங்க. ஈச்சர் கோயிலானே கொஞ்சம் லேசா ஒதுக்கி கோயிலானே.
ஆ ரைட்ண்ணே ரைட்.
டவுன் ரோட்ல வெளிச்சு வண்டி மாடு ஓட்டிங்க.
ஆ ரைட்ண்ணே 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 ரைட்.
முதலாவதா முத்துஸ்ரீ மூலாக்கரை. போடு போடு போடுவே போடுவே போடுவியா போடுவியா. முதலாவதாக முத்துஸ்ரீ மூலாக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்லசாமி. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கன் வண்டி. ஐந்தாவதாக சேத்துப்பூர் பைக்கு. அண்ணே கொடியில்லாத மாடு ஓட்ட வேணாம்.
போட்டோம், தள்ளி போட்டோம். ஏய்
முதலில் கோடி எடுத்த முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துசிறி மூலக்கரை. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி பக்கவாட்டில் அருவி பரளி செல்லத்துரை கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் தேனி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வீரஜோதி மஞ்சாநாயக்கப்பட்டி. 4 ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா அருவி பரளி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா.
அண்ணே போட்டோம், கொஞ்சம் தள்ளியா வச்சுக்கோங்க.
மூன்றாவதாக துரைச்செல்வி அரசடியா.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
நான்காவதாக மஞ்சாநாயக்கப்பட்டியா.
தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டேன்.
தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்லச்சாமி. இரண்டாம் இடத்துக்கு 2 ஜோடி காளைகள் வருஷ கட்டல.
இதுலயே மிரட்டுவேன்.
மாடுயா.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில்.
ஏ அடாடாடாடா தா உலகிச்சு.
மாடாரை மறிக்காத மறிக்காத மறிக்காத.
ஆர்ஜிஆர் சித்திரங்குடி சித்திரங்குடி.
சரி
ஆ
மாடு அடைக்கக்கூடாது. கட்டாபுரம் சொல்லிக்காரு. ஏன் இறங்கி மாடு சைக்கிள் போடுறியா? என்ன ஓட்டுறீங்க?
ஆ ஆர்ஜிஆர். ஆமாம்,
எல்லாரும் பரிசும் போயிருவியா? ஒழுங்கா ஓட்டுவாங்க.
அறுத்துறேன்.
இன்ஸ்பெக்டரையா, இன்ஸ்பெக்டரையா, அந்த உங்க காவல்துறை வண்டியை ஓரம் கட்டியிருக்க, அந்த மாடை விட்டுருங்க. இன்ஸ்பெக்டரையா, காவல்துறை ஐயா, அந்த மாடை ஓரம் விட்டுருங்க. கீழே போன மாடை விட்டுருங்க. கோயிலா அந்த மாட்டை விட்டுருங்க. கோயிலா அந்த மாட்டை விட்டுருங்க. தயவுசெய்து அந்த மாடு திறந்து விட்டுருங்க. அதுக்கு இடைஞ்சப்படாதீங்க. போட்டு வேன் போட்டோம். முதலாவதாக முத்துசிறி மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. இரண்டாவது பரளி அருவி சித்தார் பரளி சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா. மூன்றாவதாக துணைச்செல்வி அரசடி. நான்காவதாக வீரஜோதி மஞ்சா நாயக்கம்பட்டி. தம்பி தம்பி ஓட வேண்டியதுப்பா மாப்பிள, ஓட வேண்டியதா.
இல்லை வச்சாங்க, அப்படியே ஒரு தள்ளி தள்ளி இது பண்ணிட்டாங்க.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்து ஸ்ரீ ஸ்ரீ மூலக்கரை.
ஆ அப்படியே வச்சு போட்டுமுனே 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 போட்டுமுனே.
இரண்டாவதாக பரளி சித்தார் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. மூன்றாம் இந்த வீடியோ நீ உட்காந்து இருக்கியா, மாடு தெரியலையா? மூன்றாவதாக
கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது நமக்கு. ஆ
வாங்க வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா அரசர் அடியா? வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா அரசர் அடியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்
ஒரு வண்டி விழுந்தா அவ்வளவுதான். அந்த அஞ்சு வண்டி
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை.
போதும் போதும் போதும்.
இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களா. தேனி மாவட்டம் சிவகங்கை
போட்டு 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 வந்துருச்சு வந்துருச்சு. போட்டு போட்டு போடு மகேஷ்னே, போட்டு மகேஷ்னே.
ராமநாதபுரம் மாவட்டம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது துணைச்செல்வி அரசரடி. நான்காவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கன்பட்டி. ஐந்தாவதாக RGR Chitrangudi.
ஆ வந்துருச்சு.
ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
நடந்து கொண்டிருக்கின்றார். சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
அண்ணே ஓடுங்க பிரியா.
சூரங்குடி.
கொஞ்சம் ஓடிங்க ஓடுங்க ஓடுங்க. ஓடும் ஓடும் வந்துடுச்சு.
பைக்கு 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 முதலுக்கு போதுமாயிரு. அப்படி கொஞ்சம் நேரமா பண்ணல இடம் காணாரு. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கிறார்.
கொஞ்சம் போட்டோம் அண்ணே, கொஞ்சம் தள்ளி போட்டோம்
பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துத்திரி மூலக்கரை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது துரைச்செல்வி அரசனடி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டி. ஐந்தாவதாக ஆட்சியார் சித்திரங்குடி. இல்ல யாரா இருந்தாலும் சரி அடைச்சா பரிசில்ல,
அண்ணே. அவங்க அவங்க முன்னாடியே போகாதீங்கண்ணே, அவங்க முன்னாடியே அவங்கள ஓரம் ஒதுக்கி விட்ருங்க.
யாரா இருந்தாலும் அடைக்காம மாடு ஓட்டிக்க. அடைச்சா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. வீடியோ வண்டி
ஆ
முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அருவி மரளி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா, துரைச்செல்வி அரசனடியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டமையா. ஓட்டுன்னா இதாயா ஓட்டு. இன்னொட்டு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. மறிக்காதே மறிக்காத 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 மறிக்காதே.
ஓட்டும் ஓட்டும்
மறிச்சா அறிவிக்க மாட்டான், மறிச்சா அறிவிக்க மாட்டான். முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூல கரையா அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா.
ஓடுங்க ஓடுங்கண்ணே ஓடுங்க ஓடுங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு பேரும் ஏறு, ரெண்டு உள்ள ரெண்டு உள்ளோட்டாளி வண்டியில ஏறு, ஏறு வண்டியில ஏறு, வண்டியில ஏறு, வண்டியில ஏறு. தற்சமயம் ஓடிக்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் கூட்டுறவு சங்க தலைவர் அருவி பரளி.
மூன்றாவதாக துரை செல்வி.
ஏய், கொஞ்சம் போட்டுங்கண்ணே. போடு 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 போடுங்கயா. ஏய், போடுப்பா.
போடுப்பா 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 போடுப்பா.
போடு. நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கண்ணே. அண்ணே, நிப்பாட்டுங்க. ஏய், தள்ளுங்கண்ணே.
ஏய், மாடு இங்க விழுச்சு.